ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two Sri Ramakrishna Paramahamsam பகுதி ஒன்று. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகிறனர். இறை அனுபூதி என்ற கங்கை பெருக்கில் நீராடியவர் மட்டுமல்ல, பிறரையும் நீராட வைப்பவர். அந்த நதியின் ஆரம்பம் முதல் கடலில் கலக்குமிடம் வரையிலுள்ள எல்லா துறைகளிலும் சித்தாந்தம், தத்துவம், மதம், சமயம் உட்பட மூழ்கி நதியின் ஆழப்பகுதிகள் அனைத்தையும் கண்டறிந்தவர். பிறவி கடலை தாண்டியவர் மட்டுமல்ல, அவதார புருஷர். துறவி மட்டுமல்ல, பரமஹம்சர். மத ஆச்சாரியர் மட்டுமல்ல, எல்லா மதங்களும் ஒன்று கூடுகின்ற சங்கம பூமி. மதங்களை பற்றியும் மதங்களை தாண்டியும் பேசி அலசுகின்ற ஆன்மீக உலகம் இவ்வாறு ஒரு மகாபுருஷரை போற்றுகிறது. இதுபோல் இதுவரை எவரும் தோன்றியதில்லை. அந்த மகாபுருஷர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்து மத கோட்பாடுகளுக்கும் வேதாந்த விளக்கங்களுக்கும் நவீன வர்ணம் கொடுத்தவர். வேதத்துக்கு உபநிடதங்கள் போல் இவருடைய வார்த்தைகள் எளிமையானவை மட்டுமல்ல, வலிமையானவையும் கூட. இறை உணர்வை எவருக்குள்ளும் தூண்டுபவை. அந்த ஆன்மீக பேரரசரின் பாதையில் இனி நடப்போம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறுகிறார், ஹரிநாமத்தையோ ராமநாமத்தையோ ஒரு முறை சொன்ன அளவிலேயே ஒருவனுக்கு மயிர்கூச்செறியுமானால், ஆனந்த கண்ணீர் வழியுமானால் அவன் அதன் பிறகு சந்தியாவந்தனம் முதலியவற்றை செய்ய தேவையில்லை. அவன் கர்மத்தியாகம் செய்யும் தகுதி பெறுகிறான். இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். செயல்கள் தானாகவே அவனிடமிருந்து கழன்று விடுகின்றன. இந்த நிலையில் அவன் ராமநாமத்தையோ ஹரிநாமத்தையோ அல்லது ஓங்காரத்தையோ ஜபம் செய்தாலே போதுமானது. சந்தியா காயத்ரியில் ஒடுங்குகிறது, காயத்ரி ஓங்காரத்தில் ஒடுங்குகிறது.
ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஹரி, ராமர் என்ற நாமங்களை சொல்வதால் அவர் மற்ற நாம குணங்களை போற்றாதவர் என்று எண்ணக்கூடாது. அவர் சொல்லும் கடவுள் அல்லது பகவான் என்ற வார்த்தை கல்கண்டை சுவைப்பதற்கு ஒப்பானது. தேனை ஒரு சொட்டு நாக்கில் இட்டு சுவைப்பது ஏகபக்தியை போன்றது. கல்கண்டை வாயில் போட்டு நாக்கால் துளாவி உமிழ்நீருடன் சுவைப்பது கடவுளின் அனைத்து நிலைகளையும் அனுபவிப்பது. அநேகத்திலும் ஏகத்திலும் ஒரே பரம்பொருளை உணர்வது என்று எனது குருநாதர் ஸ்ரீ பரமஹம்ச ஆனந்த தீர்த்தர் அடிக்கடி கூறுவார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஏக பாவனையிலும் அநேக பாவனையிலும் விருப்பு வெறுப்பின்றி கடவுளை நேசிக்கும் பக்தியை உலகிற்கு சொன்னவர். திருச்சிற்றம்பலம்.